வணக்கம்ங்க. நான் வந்து யூடியூப்புக்கு வந்து இப்போ நான் போட்டிருக்கேன், மூணு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ வச்சு வளர்க்கல நாய் வந்து. நான் பத்து வருஷமாக வந்து தெருவில் உள்ள நாய்களுக்கு பூரா நான் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, இப்போ இந்த வீடு கட்டி வந்து இப்போ ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி நான் வாடகைக்கு தான் இருந்தேன். அங்கே வர்ற நாய்களுக்கு பூரா நான் சாப்பாடு வைப்பேன். தெருவில் அவ்வளோ பேரும் பேசுவாங்க. நீங்கள் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருங்கன்னு நான் காதிலே வாங்கிக்க மாட்டேன். அவங்க பூரா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாப்பாடு செஞ்சுட்டு மீதி உள்ள சாப்பாடை சாக்கடையில் கொட்டிடுவாங்க. ஏன் இப்படி கொட்டுறீங்க, வாயிலா ஜீவங்க இந்த சாப்பிடட்டும், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால், நாயெல்லாம் தே எல்லா நாயும் இங்கே வந்து அடைஞ்சிரும், அது அப்படித்தான், நீங்கள் என்னை என்னையும் போடக்கூடாதும்பாங்க. உங்களுக்கு நீங்கள் போட நீங்கள் வேணால் சாக்கடையில் கொட்டுங்க, நான் வந்து இந்த வாயிலா ஜீவங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னு நான் குக்கரில் தனியாக நான் சாப்பாடு வச்சு நான் போடுவேங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், ஜிஹெச்சில் இருக்கார். அங்கே மீதி இருக்குல்ல, பேச பேஷண்ட்லாம் சாப்பிட்டுட்டு இந்த நோயாளியெல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடு இருக்குல்ல, அது அதுக்குன்னு கேனு வாங்கிட்டு வந்து அதில் வ டெய்லி நான் கழுவி கொடுத்துருவேன். அவர் போய் எடுத்துகிட்டு வருவார் சாப்பாடு. எடுத்துகிட்டு வந்து டெய்லியும் அதுதான் நாங்கள் எங்கே இங்கே இருக்கிற நான் போட நான் ஏழு எட்டு நாய்க்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். தெரு இங்கே வந்து இருந்த இருந்தப்போ உள்ள நாய்ங்க தான் அதெல்லாம், அதுகளுக்கு வச்சுக்கிட்டேன். மீதி உள்ளதுகளை வேற நாய் பக்கத்துல அந்த அந்த பக்கத்தில் சர்ச் இருக்குது, அங்கே போனால் நாலஞ்சு நாய் அங்கே இருக்கும், அங்களுக்கும் வைப்பேன் நான். நான் வந்து யூடியூப் போடணும், இது அது பாவம் வாயிலா ஜீவங்களுக்கு போடுற சாப்பாடை போய் எதுக்குங்க நம்ம சொல்லணும்னு நான் செய்யவே மாட்டேன். இப்போ இந்த நாய் இந்த வந்து இந்த குட்டி இப்போ பப்பி வச்சுருந்தேன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன்னா, இது வந்து ரொம்ப ஆகுதுன்னு அக்கம் பக்கத்தில் உள்ள ஊரா சண்டைக்கு வர்றாங்க. இவ்வளோலாம் வச்சுருக்காதீங்க நாயெல்லாம், கொண்டு போய் மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாங்க, தண்ணிக்குள்ளே கொண்டு போய் போடவா. நான் நாய்க்குட்டியில் எங்கேயோ கொண்டு போடுங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே தூக்கிட்டு போய் தண்ணிக்குள்ளே போடுங்க, இவ்வளோ நாய் வச்சுருக்காதீங்க, நாங்களாம் அப்படித்தான் செய்வோம், மனசாட்சியே இல்லாமல் சொல்லுதுங்க. அது என்னங்க பாவம் பண்ணுச்சு, பிறந்தப்பவே எடுத்து கொண்டு தண்ணிக்குள்ளே போட சொல்லுதுங்க, கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து போடுவான். நான் அதுக்கும் நான் எது காதில் வாங்கிட்டு நான் விட்டுட்டேங்க. இப்போ இந்த குட்டியை வந்ததுக்கப்புறம் நிறையா சரி, இதுக்காகவே நான் என்ன பண்ணேன், யூடியூப்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இப்படி குட்டி போட்டிருக்குது, கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க எடுத்துக்கங்கன்னு அம்மா செல்லம் உள்ள அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க பண்ணுறது எல்லாமே. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க அவங்க சேனலில் போட்டாங்க. போட்டுமே யாருமே எனக்கு ஃபோன் பண்ணலை. சரி நம்மளே வச்சுருப்போம், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், வர நம்ம பார்த்து அந்த குட்டிகளை பார்த்துக்கிறோம், நான் எப்படிங்க கொண்டு போய் விட முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்து இருந்து நான் தான் பார்த்துக்கிட்டேன். தாய் நாய்க்கும் இதுக்கும் சாப்பாடு போட்டு எல்லா இதுக்கும் சாப்பாடு மிச்சமாகவே ஆகுது இருக்குங்க. நான் நானும் செஞ்சு போடுறேன், ஜிஹெச்லேருந்து கொண்டு வர சாப்பாடு பாலும் இருக்குது, இதுக்கு ஏன் நம்ம அங்கங்கே கூட்டிகிட்டு போய் போடணும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். தாய் நாய் போன இடத்துல அதுவும் இறந்து போச்சு. போனதுக்கப்புறமா இந்த குட்டியை சுத்தமாக யார் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் விட மாட்டேன், நான் தாங்க வச்சுருக்கேன்.
ஒரு குட்டி வந்துங்க, நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு குட்டி வந்து எவ்வளோ நான் பக்குவமாக, அவங்க அம்மா இல்லைன்னா நான் அம்மா மாதிரி நான் வச்சுருக்கேங்க. அதுக்கு அம்மா இல்லை, நான் வந்து அம்மாவுக்கு அம்மாவாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த குட்டி அஞ்சு குட்டியும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒருத்த வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்க, நல்லா வளர்ப்பாங்க. கேட்டு விசாரித்து அவங்கக்கிட்ட நல்லா வச்சுக்கோங்க, பிடிச்சா வச்சுக்கோங்க, இல்லையா திருப்பி கொண்டாந்து என்கிட்டயே கொடுத்துருங்க. உங்களுக்கு எப்போ பிடிக்கல வேணான்னு தோணுதோ எங்கேயும் விட்டுறாதீங்க, கொண்டாந்து என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். அவங்க நல்லா வளர்க்குறேன்ட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஒரு நாள் அதுக்கப்புறமா தாய் இல்லைன்னு நான் தாங்க பத்திரமா எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே கொண்டாந்து போட்டு பலகையை வச்சு நல்லா அடைச்சி பக்குவமாக பத்திரமா வச்சுருந்தேங்க. நைட்டில் பாருங்கள், ரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம். நம்ம வீட்டில் கேமரா இருக்குது. நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன், அந்த வீடியோவில் போடுறேன். வெளியில் போயிருக்குது நம்ம வீட்டு நாய், நான் வளர்க்குற நாய்க்கு தாங்க வாசலில் படுத்துருக்குதுங்க. நான் நினச்சி பார்க்கவே இல்லை. நான் சோறு போட்டு நான் வளர்த்த நாயே நான் இந்த வீடு கட்டி வரையில் சின்ன குட்டியாக இருந்துச்சு. நானும் என் வீட்டுக்காரும் பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு வருவோம் சாப்பாடு. ஜிஹெச்லேருந்து கொண்டு வர சாப்பாடு இங்கே கொண்டு வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். வேறு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். கொண்டு வந்து அந்த குட்டிகளுக்கு போடுவோம், போட்டுட்டு போவோம். எத்தனை தடவை நைட்டில் வரையில் மழை தண்ணியில் வலிக்கெல்லாம் வண்டியோடு விழுந்துருக்குறோம். அப்படி வந்து காப்பாற்றின குட்டி அந்த குட்டிங்க. அந்த நாய் தானே படுத்துருக்கு, நம்ம நாய் தானே பக்குவமாக பாதுகாப்பு நம்ம குட்டிகளுக்குன்ட்டு நாங்கள் வந்து படுத்துட்டோம். ரெண்டு முப்பத்தெட்டுக்கு வெளியில் போயிருக்கு. போன இடத்துல நான் சாப்பாடு போட்டு வளர்த்த நாயே ஒரு நா ஒரு குட்டியை கடிச்சு கொண்டுருச்சுங்க. அப்போவே கவுர் கத்துற சவுண்டு கேட்கவும் நானும் என் வீட்டுக்காரரும் வெளியில் போய் லைட்டை போட்டு பார்த்தா வாசலில் குட்டி துடிச்சிட்டு இருக்குது. என்னன்னு என்னன்ட்டு வீடியோ எடுத்து ஓட விட்டு பார்க்குறோம். நான் போட்டு வளர்த்த சாப்பாடு போட்டு வளர்த்த நாயை கடிச்சு வச்சிருச்சு. அங்கனே இறந்துருச்சுங்க. அதனாலேயே நான் ரெண்டு நாளாக நான் வீடியோவே போடவில்லை. ஏற்கனவே போட்ட வீடியோ தாங்க நேற்றுலாம் நான் போட்டது. ரொம்ப மனசுக்கு வேதனை எனக்கு. நான் என் என் பிள்ளைகளை எப்படி பார்க்குறேனோ அது மாதிரி தாங்க பத்து வருஷம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. நான் ஏன் இந்த நாய்களை வச்சு வளர்க்குறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதனால் அது அது ரெண்டு நாளாக ரொம்ப எனக்கு மனசுக்கு கஷ்டம். அந்த டைமில் உட்காந்து நான் அழுதுகிட்டே இருந்தேன். தூக்கிட்டு வந்து காம்பவுண்டுக்குள்ளே போட்டுட்டு விடிய விடிய நான் தூக்கமே இல்லை. அதுக்கப்புறமா அந்த இருக்கிற மூணு குட்டியிலாவது நம்ம பத்திரமா பார்த்துக்கிறணும்னு நான் உள்ளேயே எங்கள் போர்ட்டிக்கோள்ளேயே போட்டு நான் இப்போ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது இருக்கிறதாவது பத்திரமா நம்ம பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த ஒரு குட்டியை கொண்டது கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டா கூட தெரியாது. நான் வீடியோ எடுத்து பார்த்தா அது கடிக்கிறது எல்லாமே எனக்கு தெரியுது. அதுலேருந்து எனக்கு ரொம்ப மனசு வேதனை. காலையில் வரைக்கும் தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்தேன் நான். இது என் சொந்த பந்தம் என்னோட இதுலேருந்து தெரியும். நான் நாயெல்லாம் எப்படி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் எப்படின்றது எல்லாரும் சொல்லுவாங்க. எங்கேயாவது நாங்கள் வெளியில் போனோன்னாலும் காட்டுக்குள்ளே ஒரு நாய், என் ஹேண்ட்பேக்கில் எப்பயுமே பிஸ்கட் வச்சுருப்பேன். எங்கே போனாலும் சரி அங்கனக்குள்ளே நிறுத்தி நான் அதுகளுக்கு போட்டுட்டு தான் போவேன். எங்கே ஒரு நாய் நின்றாலும் ஐயோ பாவம்னு அங்கனக்குள்ளே டீ கடைக்கு டீ குடிக்க நின்று அங்கே நின்று அங்கனக்குள்ளே வாங்கி போட்டு போவேன். அந்த மாதிரி தாங்க நான் நாய். இப்போ மட்டும் நான் புதுசாக இப்போ வந்து நான் வந்து யூடியூப் போட்டு பத்து வருஷமாக நான் இன்னும் பேசுறதுன்னா எவ்வளோ நிறையா பேசலாம்.